வணக்கம் நண்பர்களே. பெங்களூருவில் கெங்கேரி பகுதியில் நடைபெற்ற கோவில் திருவிழாவில் மூன்றாவது நபர் மூலம் ஹரிணிக்கு தலக்கட்டாபூரா சேர்ந்த 25 வயதான மென் பொறியாளரான யாஷுடன் அறிமுகம் ஏற்பட்டது. இருவரும் தங்களது மொபைல் எண்களை பரிமாறிக்கொண்டனர். தொடக்கத்தில் நட்பாக தொடங்கிய உறவு நாளடைவில் காதலாக மாறியது. யாஷ் தனியார் நிறுவனத்தில் பணியாற்றி வரும் இளைஞர். இருவரும் அடிக்கடி தொலைபேசியில் பேசி OYO app மூலம் ஹோட்டல்களில் ரூம்களை புக் செய்து உல்லாசமாக நேரங்களை அனுபவித்ததாக தெரிகின்றது. இந்த உறவு ஹரிணியின் கணவர் தாஷே கவுடாவுக்கு தெரிய வந்தது. அது தெரிய வந்ததும் அவர் மனைவியை கடுமையாக கண்டித்துள்ளார். ஹரிணியிடமிருந்து அவருடைய செல்போனையும் பறித்து வைத்து கொண்டார். இந்த ஃபோன் இருந்தால் தானே நீ பேசுவாய், இப்பொழுது எப்படி பேசுவாய் என்று அவரை மிரட்டியுள்ளார். இதனால் யாஷுடன் தொடர்பு கொள்ள முடியாத ஹரிணி தன்னுடைய கணவரிடம் மன்னிப்பு கேட்டுள்ளார். அந்த இளைஞருடன் இனிமேல் பேச மாட்டேன் என்று உறுதி சொன்னார். இதை நம்பிய தாசே கவுடா மீண்டும் தன்னுடைய மொபைலை தன் மனைவி ஹரிணிக்கே கொடுத்துள்ளார். ஆனால் காதலை மறக்க முடியாத ஹரிணியோ யாஷுடன் மீண்டும் தொடர்பு கொண்டு பேசியதாக சொல்லப்படுகின்றது. இந்த நிலையில்தான் கடந்த ஜூன் 1ஆம் தேதி அன்று கெங்கேரி பகுதி அருகே உள்ள பூர்ண பிரஜா லே அவுட்டில் தனியார் ஹோட்டலில் இரண்டு பேரும் சந்திக்க முடிவு செய்துள்ளனர். அங்கு யாஷ் அறையை ஏற்கனவே ரூமை புக் செய்துள்ளார். ஹோட்டலில் இருவரும் உள்ளே நுழைந்து உல்லாசமாகவும் இருந்துள்ளனர். உடலுறவின் போது இதுதான் கடைசி தடவை, இனிமேல் இந்த உறவை தொடர வேண்டாம் என்று, இதனுடைய விளைவுகள் மோசமாக இருக்குமோ என்று எனக்கு பயமாக இருக்கிறது என்று இன்றோடு முறித்து கொள்ளலாம் என்றும் ஹரிணி கூறியுள்ளார். இதை ஏற்க மறுத்த யாஷ், அதெல்லாம் முடியாது, நீ என்னுடனேயே காலம் முழுவதும் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று கட்டாயப்படுத்தி கூறியுள்ளார். இதற்காக இருவருக்கிடமிடையே கடும் வாக்குவாதமும் ஆத்திரமடைய செய்தது யாஷை. அந்த ஆத்திரத்தில் ஹரிணியை கடுமையாக தாக்கியுள்ளார் யாஷ். வலிக்குது விடுடா என்னை என்று கெஞ்சியும் பயனில்லை. ஹரிணியின் தனியிருப்புகளில் கைகளால் அடித்து குத்தி நரக வேதனை கொடுத்துள்ளார் யாஷ். இறுதியாக தான் மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து ஹரிணியை கண்மூடித்தனமாக 17 முறை குத்தியுள்ளான் யாஷ். இதில் ஹரிணி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். போலீஸ் விசாரணைக்கு இந்த அறை நீண்ட நேரம் திறக்கப்படாததால் அங்குள்ள ஹோட்டல் ஊழியர்கள் சந்தேகமடைந்து கதவை திறந்து உள்ளே சென்று பார்த்தார்கள். அப்போது இரத்தத்தில் நனைந்து கிடந்த ஹரிணியின் உடலை பார்த்து அவர்கள் அதிர்ச்சி அடைந்தார்கள். உடனடியாக ஹோட்டல் நிர்வாகம் போலீசாருக்கு தகவலும் அளித்தது. சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த போலீசார் ஹரிணியின் உடலை கைப்பற்றி விசாரணையை தொடங்கினார்கள். விசாரணையில் யாஷ் தான் கொலையாளி என்பதும் தெரிய வந்தது. இதையடுத்து போலீசார் அவருக்கு எதிராக வழக்கு பதிவு செய்து கைது செய்தனர். தற்போது யாஷிடம் தீவிர விசாரணை நடத்தப்பட்டு வருகின்றது.
இந்த சம்பவம் திருமண உறவுகளில் ஏற்படும் சிக்கல்கள் மற்றும் காதல் உறவுகளில் ஆபத்துகளை பற்றி சமூகத்தில் பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியுள்ளது. போலீசார் மேலும் விவரங்களை திரட்டி வருகின்றனர். இந்த சம்பவமானது அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகின்றது.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்.